வணக்கம் மக்களே, இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் எப்படி செஞ்சுருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. எண்ணெய் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை, 2 லவங்கம் தாளிச்சிக்கோங்க. 3 நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் வெட்டிக்கலாம். பிரியாணிக்கு எப்படி வெட்டுவோமோ நீட் நீட்டணுமா அந்த மாதிரி வெட்டிக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 50 கிராமு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கிட்டு மிளகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம், மஞ்சத்தூள் கலருக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. புதினா கொஞ்சம், 2 பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 3 கப் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் 2 டம்ளர். சொல்கிறேன், பாஸ்மதி ரைஸ் 3 டம்ளர்னால் 4.5 கப்பு தண்ணி வேணும். அதில் 2 கப்பு தேங்காய் பால், 2 கப் தேங்காய் பால், 2 கப்பு தண்ணி, மொத்தத்துக்கு 4.5 கப்பு. 3 கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு 4.5 கப்பு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. கொதி வந்தோன்னே நம்ம அரிசி போட்டுடலாம். கொதி வந்துடுச்சு, நம்ம அரிசி போட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு விசில் போட்டு கரெக்டாக 6 நிமிஷம், 6லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே ஆஃப் பண்ணிடணும். அந்த தம்லேயே அது கொஞ்சம் வேகும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா பாஸ்மதி ரைஸ் குழஞ்சிரும். இப்போ பாருங்கள், அழகாக வெந்துருச்சு பாருங்கள். திறக்கும் போதே அந்த ஸ்மெல்லு, தேங்காய் பால், நெய், அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ் மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி, எந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் இதுக்கு வந்து மட்டன் குழம்பு செஞ்சுருக்கேன். அது ஒரு நாள் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நன்றி, thank you.